பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்ற மாதிரி நடிகர் Vishal அவர்கள் ஆல்ரெடி வெற்றி படத்தை கொடுத்த டைரக்டரோட இணைய போறாரு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு, விஷாலோட அடுத்த பிளான் என்ன அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். நடிகர் விஷாலோட நடிப்புல கடைசியா வெளிவந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்ச திரைப்படம் அப்படின்னா அது மார்க் ஆண்டனி தான். அதற்கு பிறகு Vishal நடிப்புல ரத்னம் திரைப்படமானது வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு உச்சகட்டத்துல இருந்துச்சு. ஆனா படம் அந்த அளவுக்கு இல்ல. அடுத்தபடியா விஷாலோட கையில இருந்த திரைப்படம் அப்படின்னா Thupparivaalan two தான். சீக்கிரமா அந்த படத்தை எடுக்க போறேன், மாஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரிலாம் Vishal ஏகப்பட்ட வசனங்கள் பேசினாலும் கூட இது வரைக்குமே படம் சம்பந்தமா எந்த அப்டேட்டுமே வெளியாகல. Thupparivaalan two shooting எப்ப தொடங்கும் அப்படின்ற தகவலே உறுதியாகல. விஷாலோட திரை வாழ்க்கையிலேயே மாபெரும் வெற்றி திரைப்படமா மாறின ஒரு திரைப்படம் தான் இரும்பு திரை. இந்த படத்தை இயக்குனர் PS Mithran இயக்கியிருந்தாரு. இந்த படத்தோட வெற்றிக்கு முக்கிய காரணம் விஷாலோட இணைஞ்சி அர்ஜுனும் நடிச்சிருந்தாரு. அதுவும் வில்லன் ரோல்ல மனுஷன் பயங்கரமா மிரட்டி எடுத்திருப்பாரு. இந்த படத்தோட முக்கிய வெற்றிக்கு அர்ஜுனும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் இப்ப இரும்பு திரை டூ திரைப்படமானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எஸ், வெற்றி கூட்டணியான விஷாலும் மித்ரனும் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. சர்தார் டூ திரைப்படத்தை முடிச்சிட்டு இரும்பு திரை டூ திரைப்படத்தை இயக்கவுமே முடிவு செஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. PS Mithran இயக்கத்துல விஷாலோட நடிப்புல இரும்பு திரை டூ திரைப்படம் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.